வணக்கம் நண்பர்களே, masters desk வாயிலாக உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா வந்து JEE advanced exam அதை பற்றின டீட்டெயில்ஸ் வந்து பார்க்க போகிறோம். JEE main பற்றின வீடியோ வந்து ஆல்ரெடி நம்ம சேனலில் வந்து அப்டேட் பண்ணியிருக்கோம். அதோட லிங்க் வந்து கீழே கமெண்ட்ஸில் கொடுத்துருக்கோம், பாருங்கள். அந்த வீடியோ நீங்கள் பார்க்கல அப்படின்னா அந்த வீடியோ பார்த்துட்டு இதுக்கு வாங்க. ஏன்னா ஆல்ரெடி சொன்ன மாதிரி JEE அப்படிங்கிறது வந்து ரெண்டு டைப் ஆஃப் எக்ஸாம்ஸ் இருக்கும். ஒன்று வந்து JEE main சொல்லுவாங்க. நீங்கள் அதில் பாஸ் பண்ணால் தான் வந்து JEE advanced exams வந்து எழுத முடியும். ஸோ JEE main எக்ஸாமோட டீட்டெயில்ஸ் பார்த்துட்டு அதுக்கப்புறம் இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து உபயோகமாக இருக்கும். ஸோ JEE main தேர்வில் வந்து யார் பாஸ் பண்ணுறாங்களோ அவங்க மட்டும் தான் JEE advanced தேர்வு வந்து எழுத முடியும். JEE main தேர்வில் ஒருவேளை நீங்கள் பாஸ் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா என்ஐடி, ஐஐடி அந்த மாதிரியான கல்வி நிறுவனங்களை வந்து நீங்கள் வந்து ஜாயின் பண்ணலாங்க. பட் வேறஸ் நீங்கள் ஐஐடியில் வந்து ஜாயின் பண்ணணும் அப்படின்னா வந்து நீங்கள் JEE advanced இந்த எக்ஸாம் வந்து பாஸ் பண்ணீங்க அப்படின்னா தான் வந்து ஐஐடியில் வந்து ஜாயின் பண்ண முடியும். ஸோ JEE advanced அப்படின்னா என்ன, அந்த எக்ஸாம் வந்து எப்படி நடக்கும், அதோட பேட்டர்ன் வந்து எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் வந்து டீட்டெயிலாக பார்ப்போம். ஸோ ஃபஸ்ட்டு JEE advanced எக்ஸாமோட மோட் வந்து என்ன அப்படின்னா வந்து கம்ப்யூட்டர் பேஸில் தாங்க இருக்கும். ரிட்டன் எக்ஸாம் கிடையாது. இது வந்து ஒன்லி கம்ப்யூட்டர் பேஸ்டு டெஸ்ட்டாக தான் இருக்கும். இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து ரெண்டு பேப்பராக இருக்குங்க. பேப்பர் ஒன், பேப்பர் டூ அப்படின்னு வந்து ரெண்டு பேப்பராக இருக்கும். இந்த ரெண்டு பேப்பருமே நீங்கள் வந்து அட்டன் பண்ணணும். கம்பல்சரியாக ரெண்டு பேப்பருமே அட்டன் பண்ணி ஆகணும். லாங்குவேஜ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து இங்கிலீஷ் அண்ட் ஹிந்தி இந்த ரெண்டு லாங்குவேஜில் மட்டும்தான் வந்து நீங்கள் எழுத முடியும். JEE தேர்வு மெயின் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு பதிமூணு லாங்குவேஜஸில் நீங்கள் எழுதலாங்க. பட் JEE advanced பார்த்தீங்க அப்படின்னா வந்து ரெண்டு லாங்குவேஜ் தான். ஒன்று இங்கிலீஷில் எழுதலாம், அப்படி இல்லை அப்படின்னா ஹிந்தியில் எழுதலாம். ஸோ ரெண்டு பேப்பர்னு சொன்னேன் இல்லைங்களா. பேப்பர் ஒன்று வந்து த்ரீ ஹவர்ஸ் டியூரேஷன் இருக்கும். பேப்பர் டூ வந்து த்ரீ ஹவர்ஸ் டியூரேஷன் இருக்கும். ஸோ மொத்தம் வந்து சிக்ஸ் ஹவர்ஸ் எக்ஸாமுங்க. சரி, இதுக்கு எவ்வளோ மார்க்கிங் இருக்கும் அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா வந்து அங்கே தாங்க ட்விஸ்ட்டு. JEE அட்வான்ஸ்டை பொறுத்த வரைக்கும் வந்து ஒவ்வொரு வருஷமும் வந்து இந்த மார்க்கிங் சிஸ்டம் வந்து மாறிட்டே இருக்கும். ஸோ ரெண்டாயிரத்தி பதிமூணில் இருக்கிற மாதிரியான மார்க்கிங் சிஸ்டம் வந்து ரெண்டாயிரத்தி பதினாலில் இருக்காது. ரெண்டாயிரத்தி பதினாலில் இருக்க மாதிரியான மார்க்கிங் சிஸ்டம் வந்து ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் இருக்காது. சரி, ஒவ்வொரு வருஷமும் வந்து இது வந்து மாறிக்கிட்டே இருக்கும். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் இப்போ வந்து ஒரு மார்க்கிங் சிஸ்டம் கொடுத்துருக்காங்க. பட் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் இந்த சிஸ்டம் இருக்காது, வேறு சிஸ்டமாக இருக்குங்க. ஸோ டோட்டல் மார்க்ஸும் பார்த்தீங்க அப்படின்னா ஒவ்வொரு வருஷமும் வந்து மாறிக்கிட்டே இருக்கும். ஸோ இது வந்து ஒரு இம்பார்ட்டண்ட்டான விஷயம். அதே மாதிரி வந்து பேப்பர் ஒன், பேப்பர் டூ இதில் உள்ள கொஸ்டின் பேப்பர்ஸோட பேட்டர்னுமே வந்து ஒவ்வொரு வருஷமே வந்து மாறுங்க. ஸோ ஃபஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா வந்து JEE அட்வான்ஸோட மார்க்கிங் ஸ்கீம் இந்த டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோருக்கு வந்து கால்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. இந்த டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோரில் வந்து JEE advanced paper ஒன்னோட மார்க்கிங் சிஸ்டம் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா வந்து பேப்பர் ஒன்னில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து மொத்தம் வந்து நூற்றி எண்பது மார்க்குக்கு வந்து இந்த எக்ஸாம் வந்து கண்டக்ட் பண்ணுறாங்க. இதோட டியூரேஷன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து த்ரீ ஹவர்ஸ் இருக்கும். இந்த பேப்பர் ஒன்று பார்த்தீங்க அப்படின்னா வந்து மூணு பார்ட்டாக பிரிச்சிருப்பாங்க. ஒன்று வந்து ஃபிசிக்ஸு, இன்னொன்று வந்து கெமிஸ்ட்ரி, இன்னொன்று வந்து மேத்தமெட்டிக்ஸ். ஸோ இந்த மாதிரி மூணு பார்ட்டாக பிரிச்சிருப்பாங்க. இந்த மூணு பார்ட்டுக்கும் சேர்த்து மொத்தமாக வந்து ஐம்பத்தி ஒரு கொஸ்டின்ஸ் இருக்குங்க. ஐம்பத்தி ஒரு கொஸ்டின்ஸ் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா வந்து ஒவ்வொரு பார்ட்லேயும் வந்து பதினேழு கொஸ்டின்ஸ் இருக்கும்.
ஃபிசிக்ஸில் பதினேழு கொஸ்டின் இருக்கும், கெமிஸ்ட்ரியில் பதினேழு கொஸ்டின் இருக்கும், மேத்தமெட்டிக்ஸில் பதினேழு கொஸ்டின் இருக்கும். ஸோ இந்த மூணு பார்ட்டுக்கும் சேர்த்து ஐம்பத்தி ஒரு கொஸ்டின்ஸ் இருக்குங்க. ஸோ இதோட மேக்ஸிமம் மார்க்ஸ் ஒவ்வொரு பார்ட்டுக்கும் வந்து மேக்ஸிமம் பார்ட் மார்க் வந்து எவ்வளோ இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அறுபது மார்க் இருக்குங்க. ஸோ இந்த ஒவ்வொரு பார்ட்டுமே வந்து நாலு செக்ஷன் இருக்கும். அதாவது வந்து ஃபிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி, மேத்ஸ்னு சொல்லி மூணு பார்ட்டாக பிரிச்சோம் இல்லைங்களா? இந்த மூணு பார்ட்லையும் ஒவ்வொரு பார்ட்லையும் வந்து நாலு sections இருக்கும். ஸோ அதில் எப்படி மார்க் பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா வந்து ஃபஸ்ட்டு வந்து செக்ஷன் ஒன் அப்படின்னு எடுத்துட்டிங்கன்னா அந்த செக்ஷன் ஒன்னில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து நாலு கொஸ்டின்ஸ் இருக்குங்க. நாலு கொஸ்டின்ஸ். இதோட மேக்ஸிமம் மார்க்ஸ் எவ்வளோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா பன்னிரெண்டு. அதாவது வந்து எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதுக்கு எப்படி மார்க் கொடுப்பாங்க அப்படின்னா இப்போ வந்து நீங்கள் வந்து கரெக்ட் ஆப்ஷன் வந்து செலக்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னா வந்து மூணு மார்க் கிடைக்குங்க. இந்த நாலு கொஸ்டினில் கரெக்ட் ஆப்ஷன் நீங்கள் வந்து செலக்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னா ஒரு கொஸ்டினுக்கு மூணு மார்க் கிடைக்கும். இன்கேஸ் வந்து நீங்கள் வந்து அந்த கொஸ்டின் அட்டன் பண்ணவே இல்லை அப்படின்னா வந்து ஜீரோ மார்க். வேறஸ் நீங்கள் வந்து தப்பான ஆன்சர் கொடுத்துட்டீங்க, தப்பான சாய்ஸை வந்து செலக்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னா வந்து மைனஸ் ஒரு மார்க் இருக்குங்க. ஸோ ஃபஸ்ட்டு வந்து ப்ளஸ் த்ரீ வந்து கரெக்டான ஆன்சருக்கு, ஜீரோ வந்து நோ ஆன்சருக்கு, மைனஸ் ஒன்று வந்து தப்பான ராங் ஆன்சருக்குங்க. அடுத்து செகண்ட் செக்ஷன் பார்த்தீங்க அப்படின்னா வந்து மொத்தம் வந்து மூணு கொஸ்டின் இருக்கும். இதுக்குமே வந்து மேக்ஸிமம் மார்க்ஸ் வந்து பன்னிரெண்டுங்க. ஸோ இதோட மார்க்கிங் பேட்டர்ன் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து நம்மளுக்கு எல்லா ஆப்ஷனுமே கரெக்டாக இருந்து அந்த ஆப்ஷன்ஸ் எல்லாத்தையுமே நீங்கள் செலக்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னா வந்து ஃபோர் கிடைக்கும். அதாவது வந்து all correct options are chosen அப்படின்னா வந்து ஃபோர் கிடைக்கும். இப்போ வந்து உங்களுக்கு வந்து மல்டிபிள் சாய்ஸ் கொஸ்டின்ஸ் கொடுத்துருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஒரு ஆறு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. இந்த ஆறு ஆப்ஷனில் வந்து நாலு ஆப்ஷன் வந்து கரெக்டான ஆப்ஷன்ஸ், நீங்கள் நாளையுமே வந்து சூஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா வந்து உங்களுக்கு வந்து நாலு மார்க் கிடைக்குங்க. அதே மாதிரி நாலு ஆப்ஷன் கரெக்டு, அதில் வந்து நீங்கள் வந்து மூணு ஆப்ஷன்ஸ் தான் வந்து சூஸ் பண்ணியிருக்கீங்க அப்படின்னா வந்து உங்களுக்கு வந்து மூணு மார்க் கிடைக்குங்க. அதே மாதிரி வந்து three or more options are correct, but நீங்கள் வந்து ஒரு ஒரு டூ ஆப்ஷன்ஸை மட்டும் வந்து சூஸ் பண்ணியிருக்கீங்க அப்படின்னா வந்து ரெண்டு மார்க் கிடைக்குங்க. நல்லா புரிஞ்சுக்கோங்க. மூணு அல்லது அதுக்கு மேலே உள்ள ஆப்ஷன்ஸ் வந்து கரெக்டாக இருக்கும், பட் நீங்கள் வந்து ரெண்டு ஆப்ஷன்ஸ் மட்டும் தான் வந்து சூஸ் பண்ணியிருக்கீங்க அப்படின்னா வந்து ரெண்டு மார்க் கிடைக்குங்க. பட் வேறஸ் அந்த ரெண்டு ஆப்ஷனுமே வந்து கரெக்டாக இருக்கணும். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா வந்து two or more options are correct, but only one option வந்து சூஸ் பண்ணியிருக்கீங்க அப்படின்னா வந்து ஒரு மார்க் கிடைக்குங்க. ரெண்டு ஆப்ஷன்ஸ்க்கு மேலே வந்து கரெக்டாக இருக்கும், பட் நீங்கள் வந்து ஒரு ஆப்ஷன்ஸ் மட்டும் செலக்ட் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா வந்து ஒரு மார்க்கு. பட் வேறஸ் நீங்கள் எந்த ஆப்ஷன்ஸுமே வந்து சூஸ் பண்ணல அப்படின்னா வந்து ஜீரோ மார்க்குங்க. இன்கேஸ் மற்ற கேசஸில் நீங்கள் ராங் ஆன்சர்ஸ் கொடுத்துருந்தீங்க, தப்பாக ஆப்ஷன்ஸ் வந்து சூஸ் பண்ணியிருக்கீங்க அப்படின்னா வந்து மைனஸ் டூ மார்க்ஸ். ஸோ இது வந்து செகண்ட் சாய்ஸ், செகண்ட் செக்ஷனில் வந்து இந்த மாதிரியான கொஸ்டின்ஸ் இருக்குங்க. தேர்ட் செக்ஷனில் பார்த்தீங்க அப்படின்னா வந்து மொத்தம் வந்து ஆறு கொஸ்டின்ஸ் இருக்குங்க. இதோட மேக்ஸிமம் மார்க்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா வந்து டுவெண்ட்டி ஃபோர் மார்க்ஸ். இதில் வந்து நீங்கள் கரெக்ட் ஆன்சர் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா நாலு மார்க் கிடைக்கும். ஆன்சர் எதுவுமே பண்ணல அப்படின்னா ஜீரோ மார்க்ஸ். இதுக்கு வந்து நெகட்டிவ் மார்க்ஸ் வந்து கிடையாது. அடுத்து வந்து ஃபோர்த் செக்ஷனில் பார்த்தீங்க அப்படின்னா வந்து நாலு கொஸ்டின்ஸ் இருக்குங்க. பன்னிரெண்டு மார்க் மேக்ஸிமம் மார்க் வந்து பன்னிரெண்டுங்க. இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து கரெக்டான ஆப்ஷன்ஸ் வந்து சூஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா வந்து மூணு மார்க் கிடைக்கும். பட் வேறஸ் நீங்கள் ஆன்சர் பண்ணல அப்படின்னா வந்து ஜீரோ.
வேறஸ் நீங்கள் ராங் அட்டம் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா வந்து மைனஸ் ஒன்று. ஸோ இதுதான் வந்து பேப்பர் ஒன்னோட பேட்டர்னுங்க. பேப்பர் ஒன்றில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து மொத்தம் நாலு செக்ஷன் இருக்கும். ஒன்று ரெண்டு மூணு நாலு நாலு செக்ஷன் இருக்கும். ஒவ்வொரு செக்ஷனுக்கும் ஃபஸ்ட் செக்ஷனில் வந்து நாலு கொஸ்டின் இருக்கும், செகண்ட் செக்ஷனில் வந்து மூணு கொஸ்டின், தேர்ட் செக்ஷனில் வந்து ஆறு, ஃபோர்த் செக்ஷனில் வந்து நாலு. ஸோ மொத்தம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பதினேழு கொஸ்டின்ஸ் இருக்குங்க. ஒரு ஒரு பார்ட்டில் வந்து பதினேழு கொஸ்டின்ஸ் இருக்கும். ஸோ ஃபிசிக்ஸில் பதினேழு, கெமிஸ்ட்ரியில் பதினேழு, மேத்தமெட்டிக்ஸில் பதினேழு, மொத்தம் வந்து ஐம்பத்தி ஒரு கொஸ்டின்ஸு. இதோட டைமிங் வந்து த்ரீ ஹவர்ஸ் ஏற்கனவே நம்ம சொல்லியிருக்கோம். அடுத்து வந்து பேப்பர் டூ, பேப்பர் டூவில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து டோட்டல் மார்க்ஸ் வந்து ஒன் எயிட்டிங்க, டியூரேஷன் வந்து த்ரீ ஹவர்ஸ். இதுலேயும் அதே மாதிரியான மூணு பார்ட் இருக்குங்க. ஃபிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி, மேத்ஸ் மூணு பார்ட் இருக்கும். ஒவ்வொரு ஒவ்வொரு செக்ஷன்லையும் வந்து பதினேழு கொஸ்டின்ஸ் இருக்கும், ஐம்பத்தி ஒரு கொஸ்டின்ஸ் மொத்தம் இருக்கும். Maximum marks of each part வந்து அறுபது மார்க் இருக்குங்க. ஸோ அதே மாதிரி ஏற்கனவே நம்ம பேப்பர் ஒன்றில் பார்த்த மாதிரியே இதுலேயுமே வந்து ஒவ்வொரு பார்ட்டும் வந்து ஃபிசிக்ஸில் நாலு செக்ஷன் இருக்கும், கெமிஸ்ட்ரியில் நாலு இருக்கும், மேத்ஸில் வந்து நாலு செக்ஷன்ஸ் இருக்குங்க. ஸோ இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு செக்ஷனில் வந்து மொத்தம் வந்து நாலு கொஸ்டின்ஸ் இருக்கும். மொத்தம் மேக்ஸிமம் மார்க்ஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து பன்னிரெண்டு மார்க்குங்க. ஸோ இதில் கரெக்ட் ஆப்ஷன்ஸ் நீங்கள் செலக்ட் பண்ணீங்கன்னா மூணு ப்ளஸ் மூணு கிடைக்கும். நீங்கள் எதுவுமே செலக்ட் பண்ணல அப்படின்னா ஜீரோ, ராங் அட்டம் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா வந்து மைனஸ் ஒன்றுங்க. அடுத்து வந்து ரெண்டாவது செக்ஷன் பார்த்தீங்க அப்படின்னா வந்து மூணு கொஸ்டின்ஸ் இருக்கும், மொத்தம் வந்து பன்னிரெண்டு மார்க்கு. இதுலேயும் அதே தாங்க, எல்லா சாய்ஸையும் வந்து கரெக்டாக சூஸ் பண்ணியிருந்தீங்கன்னா நாலு மார்க் கிடைக்கும். பட் வேற ஃபோர் ஆப்ஷன்ஸ் வந்து கரெக்டாக இருந்து நீங்கள் அதில் வந்து த்ரீ மட்டும் செலக்ட் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா வந்து மூணு மார்க் கிடைக்கும். த்ரீக்கு மேலே ஆப்ஷன்ஸ் வந்து கரெக்டாக இருக்கும், பட் வந்து நீங்கள் வந்து ரெண்டு மட்டும் செலக்ட் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா வந்து ரெண்டு மார்க் கிடைக்கும். அதே மாதிரி நீங்கள் ஒன்று மட்டும் கரெக்டாக செலக்ட் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா வந்து ஒரு மார்க் கிடைக்கும். எதுவுமே செலக்ட் பண்ணல அப்படின்னா ஜீரோ மார்க்கு. நெகட்டிவ் மார்க் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து மைனஸ் டூ, தப்பான ஆன்சருக்கு வந்து நெகட்டிவ் மார்க் வந்து மைனஸ் டூ கிடைக்குங்க. அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து தேர்ட் செக்ஷனில் வந்து பார்த்தீங்கன்னா ஆறு கொஸ்டின்ஸ் இருக்கும், மொத்தம் இருபத்தி நாலு மார்க்குக்கு இருக்கும். இது பார்த்தீங்க அப்படின்னா கரெக்ட் ஆன்சர்ஸ் அப்படின்னா வந்து நாலு மார்க் கிடைக்குங்க. நீங்கள் கொஸ்டின் அட்டன் பண்ணல அப்படின்னா ஜீரோ மார்க் தான். பட் அதே மாதிரி இதுக்கு வந்து நெகட்டிவ் மார்க்ஸும் கிடையாது. அடுத்து ஃபோர்த் செக்ஷனில் பார்த்தீங்க அப்படின்னா வந்து ரெண்டு கொஸ்டின்ஸ் இருக்கும், பன்னிரெண்டு மார்க்கு, மூணு மார்க். அதாவது வந்து கரெக்டான ஆப்ஷன் சூஸ் பண்ணிங்கன்னா வந்து மூணு மார்க் கிடைக்குங்க. ஒருவேளை ஆன்சர் பண்ணாமல் இருந்தீங்கன்னா ஜீரோ. அதே மாதிரி இதுலேயும் நெகட்டிவ் ஆன்சர்ஸ் நெகட்டிவ் மார்க்ஸ் வந்து கிடையாது. ஃபோர்த் செக்ஷன்லையும் வந்து நெகட்டிவ் மார்க்ஸ் வந்து கிடையாது. ஸோ இது வந்து பேப்பர் டூங்க. ஸோ நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா வந்து பேப்பர் ஒன் பேப்பர் டூ ரெண்டுமே வந்து கம்பல்சரி அட்டன் பண்ணணும். ஸோ இது ரெண்டுலேயும் வந்து நீங்கள் என்ன மார்க் எடுக்கிறீங்களோ இந்த மார்க்கை வச்சு தான் நீங்கள் வந்து ஜெய் அந்த இதில் வந்து பாஸ் பண்ண முடியும், அட்வான்ஸ்ட் எக்ஸாமில் வந்து பாஸ் பண்ண முடியும். ஸோ இப்போ நான் சொன்ன இந்த கொஸ்டின் பேட்டர்ன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோருக்கு அவங்க அனௌன்ஸ் பண்ணிருக்க கொஸ்டின் பேப்பருங்க. இதே வந்து நீங்கள் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ்ல பார்த்தீங்கன்னா இதோட பேட்டர்ன் வந்து மாறலாம். ஏன்னா ஒவ்வொரு வருஷமும் வந்து இவங்க வந்து இந்த மார்க்கிங் பேட்டர்ன்ஸ் வந்து மாற்றிட்டே இருக்காங்க. டோட்டல் மார்க்ஸும் மாறும், ஒவ்வொரு கொஸ்டின்ஸ்க்குள்ள அந்த மார்க்ஸ் எப்படி அவங்க மார்க் பண்ணுறாங்க அப்படிங்கிறதும் வந்து ஒவ்வொரு வருஷமும் வந்து மாறிட்டே தான் இருக்கும். அதனால வந்து எப்பயுமே வந்து JEE advanced வந்து கொஞ்சம் டஃப்பாகவே இருக்கும். உங்களோட ப்ரிப்பரேஷன்ஸ் வந்து ரொம்ப சீரியஸ் லெவலில் இருந்தால் மட்டும்தான் வந்து நீங்கள் வந்து பாஸ் பண்ண முடியுங்க. ஸோ இதில் பார்த்தீங்க அப்படின்னா இப்போ வந்து உங்களுக்கு என்ன கொடுத்துருக்காங்கன்னா last ten இயர்ஸோட exam pattern எப்படி இருக்குது அப்படிங்கிறத வந்து தெரிஞ்சுக்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா வந்து டூ தௌசண்ட் ஃபோர்டீன்லேருந்து ஆரம்பிச்சு டூ தௌசண்ட் டுவெண்ட்டி த்ரீ வரைக்கும் வந்து எப்படி இருந்தது அப்படிங்கிறது வந்து அந்த ஸ்க்ரீனில் தெரியுது பாருங்கள். டூ தௌசண்ட் ஃபோர்டீனில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து மொத்தம் அறுபது கொஸ்டின்ஸ் இருந்ததுங்க. நூற்றி இருபது ரெண்டு செக்ஷனுக்கும் சேர்த்து நூற்றி இருபது கொஸ்டின்ஸ் இருக்குங்க. பேப்பர் ஒன்றில் அறுபது, பேப்பர் டூவில் வந்து அறுபது, ஸோ நூற்றி இருபது. அதுக்கு மார்க் பார்த்தீங்க அப்படின்னா வந்து முந்நூற்றி அறுபதுல இருந்தது. But whereas two thousand twenty த்ரீல பாருங்கள், மொத்தமே ஐம்பத்தி நாலு கொஸ்டின்ஸாக இருந்தது. ரெண்டு பேப்பருக்கும் சேர்த்து நூற்றி எட்டு கொஸ்டின்ஸ் இருந்தது. பட் டோட்டல் மார்க்ஸ் வந்து முந்நூற்றி அறுபது இருந்ததுங்க. ஸோ இது ஒவ்வொரு வருஷமும் வந்து இது மாறிட்டே இருக்கிறது நீங்கள் பார்க்கலாம். டூ தௌசண்ட் ஃபைவ் ஃபிஃப்டீனில் பார்த்தீங்க அப்படின்னா டோட்டல் மார்க்ஸ் வந்து ஃபைவ் ஃபைவ் ஜீரோ ஃபோர் இருந்ததுங்க. பட் வேறஸ் டூ தௌசண்ட் சிக்ஸ்டீனில் த்ரீ செவன்ட்டி டூ, அதுக்கப்புறம் த்ரீ சிக்ஸ்டி சிக்ஸ் ஆச்சு, அப்புறம் three sixty, three seventy two, three ninety six, அப்புறம் லாஸ்ட் த்ரீ இயர்ஸாக வந்து இந்த த்ரீ சிக்ஸ்டி அப்படிங்கிறது வந்து ஸ்டாண்டர்டாக லாஸ்ட் த்ரீ இயர்ஸில் இருந்ததுங்க. ஸோ இது வந்து டென் இயர்ஸ்க்கு ஒன்ஸ் வந்து டென் இயர்ஸ் லாஸ்ட் டென் இயர்ஸோட பேட்டர்ன் இது. அதே மாதிரி இந்த இதில் பாருங்கள், ஒவ்வொரு கொஸ்டின்ஸோட பேட்டர்ன் வந்து எப்படி இருக்குது, அதாவது வந்து வெயிட்டேஜ் ஆஃப் கொஸ்டின்ஸ் அந்த பேட்டர்ன் வந்து எப்படி இருந்தது லாஸ்ட் டென் இயர்ஸில் வந்து எப்படி இருந்தது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா வந்து இப்போ டூ தௌசண்ட் டுவெண்ட்டி த்ரீல எடுத்துட்டீங்க அப்படின்னா வந்து சிங்கிள் ஆன்சர் கரெக்ட் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட வந்து எழுபத்தி ரெண்டு கொஸ்டின்ஸ் இருந்தாங்க. பட் வேறஸ் மல்டிபிள் கரெக்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எழுபத்தி ரெண்டு. நியூமரிக்கல் டைப் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா வந்து தொண்ணூத்தாறு மார்க்ஸ் இருந்ததுங்க. பேராகிராஃப் டைப்பில் பார்த்தீங்க அப்படின்னா வந்து முப்பத்தாறு மார்க்ஸ் இருந்தது. மேட்ரிக்ஸ் மேட்ச் டைப்பில் பார்த்தீங்க அப்படின்னா வந்து முப்பத்தி ஆறு மார்க் இருந்தது. கொஸ்டின் ஸ்டெம் பேட்டர்னில் வந்து பார்த்தீங்கன்னா எந்த கொஸ்டின்ஸுமே இல்லை. பட் வேறு இது ஒவ்வொரு வருஷமும் மாறிட்டே இருக்கும் பாருங்களேன். டூ தௌசண்ட் டுவெண்ட்டி டூவில் ஒரு மாதிரி இருக்கும், டுவெண்ட்டி ஒனில் ஒரு மாதிரி இருக்கும். டூ தௌசண்ட் டுவெண்ட்டியில் பாருங்கள் சிங்கிள் கரெக்ட் வந்து ஐம்பத்தி நாலு, பட் வேற மல்டிபிள் கரெக்ட் வந்து நூற்றி நாற்பத்தி நாலு. நியூமரிக்கல் டைப் பார்த்தீங்க அப்படின்னா வந்து நூற்றி தொண்ணூற்றி எட்டு. ஸோ அந்த டூ தௌசண்ட் டுவெண்ட்டி கொஸ்டின் பார்த்தீங்க அப்படின்னா வந்து இந்த single type, multiple correct, numerical type இந்த மூணுல மட்டும் தான் கான்சன்ட்ரேட் பண்ணிப்பாங்க. மீதி மூணு இந்த பாராகிராஃப் டைப்பெல்லாம் வந்து கொஸ்டின்ஸ் இருந்திருக்காது. ஸோ இந்த மாதிரி ஒவ்வொரு வருஷமுமே வந்து இது மாறிட்டே இருக்குங்க. அடுத்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து நம்மளோட கிளாஸ் லெவன், கிளாஸ் டுவெல் இந்த ரெண்டு டெக்ஸ்ட் புக்ஸுமே வந்து நம்ம வந்து கிளியராக படிக்க வேண்டியிருக்கும். ஸோ இதில் இருந்து எப்படி கொஸ்டின்ஸ் வந்து கேட்குறாங்க அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா வந்து ஃபிசிக்ஸை பொறுத்த வரைக்கும் இது வந்து லாஸ்ட் டென் இயர்ஸோட அனாலிசிஸ்ங்க. ஃபிசிக்ஸை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து கிளாஸ் லெவனுக்கு வந்து வெயிட்டேஜ் பார்த்தீங்க அப்படின்னா ஃபிஃப்டி த்ரீ பர்சன்டேஜ் கொடுத்துருக்காங்க. பட் கிளாஸ் டுவெல்க்கு பார்த்தீங்க அப்படின்னா அதுல வந்து ஃபார்ட்டி செவன் பர்சன்டேஜ் கொஸ்டின்ஸ் வந்து எடுத்திருக்காங்க. கெமிஸ்ட்ரி பார்த்தீங்க அப்படின்னா வந்து கிளாஸ் லெவன்லேருந்து ஃபார்ட்டி செவன் பர்சன்டேஜ், கிளாஸ் டுவெல்லேருந்து ஃபிஃப்டி த்ரீ பர்சன்டேஜ் எடுத்திருக்காங்க. மேத்தமெட்டிக்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா வந்து கிளாஸ் லெவன்லேருந்து வெறும் தேர்ட்டி நைன் பர்சன்டேஜ் தான் எடுத்திருக்காங்க. பட் வேறஸ் வந்து கிளாஸ் டுவெல்லேருந்து சிக்ஸ்டி ஒன் பர்சன்டேஜ் எடுத்திருக்காங்க. இது வந்து லாஸ்ட் டென் இயர்ஸில் வந்து கொஸ்டின் பேப்பர்ஸோட வெயிட்டேஜ் பேட்டர்னுங்க. ஸோ இப்படி தான் இருக்கும் JEE advanced exam அப்படிங்கிறது வந்து ரொம்ப டஃப்பான எக்ஸாம் தான். பட் சீரியஸ் ப்ரிப்பரேஷன்ஸ் இருந்துச்சுன்னா உங்களால் வந்து ஈஸியாக கிராக் பண்ண முடியும். கிராக் பண்ணி ஐஐடி அட்மிஷன் வாங்க முடியும். ஸோ இது பற்றின இன்னும் டீட்டெயில்ஸ் உங்களுக்கு வேணும் அப்படின்னா H T T P S J E advance at A C dot in இந்த வெப்சைட் கீழே கொடுத்துருக்கேன் இல்லைங்களா, இதில் வந்து நீங்கள் வந்து போய் சர்ச் பண்ணி பார்க்கலாம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பலனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இது உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தது அப்படின்னா உங்கள் நண்பர்களுக்கும் உங்கள் உறவினர்களுக்கும் வந்து ஷேர் பண்ணுங்கள். Thank you.